நடிகை Samantha எப்போதுமே தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களை ரொம்பவே ஆக்டிவாக இருக்கக்கூடியவங்க. தன்னுடைய Instagram பக்கத்தின் ஸ்டோரியில ஆஸ்க் மீ எவ்ரிதிங் என்ற தலைப்புல ரசிகர்களோட கேள்வி பலவற்றிற்குமே பதிலளிச்சிருக்காங்க நடிகை Samantha. அதுல குறிப்பா ஒருத்தவர் சினிமா துறையில சிறந்த நடிகைகள் யார் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த ஒரு கேள்விக்கு பதிலளித்த Samantha, ullozhukku திரைப்படத்துல நடிகை பார்வதி திருவோத்து, sookshmadarshini திரைப்படத்துல நஸ்ரியா, அமரன் திரைப்படத்துல சாய் பல்லவி, சிக்ரா திரைப்படத்துல ஆலியா பட், சிடிஆர் திரைப்படத்துல அனன்யா பாண்டே என பலரும் சிறப்பாக நடிச்சிருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த நடிகைகளோட வேலைகள் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாம இவங்க ரொம்ப எஃபர்ட் போட்டு இன்புட் கொடுத்துதான் இந்த மாதிரியான படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. இது எல்லாராலையும் முடியாது, இது ஈஸியும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த வருஷத்துல அடுத்தடுத்து வெளிவர இருக்கக்கூடிய பல நடிகைகளோட பெர்ஃபார்மன்ஸிற்காக நான் ரொம்பவே ஈகர்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதே போல Samanthaவோட நடிப்பில் கடைசியாக சிட்டாடல் ஹனிஃபனி அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ் கடந்த ஆண்டு வெளியாகி இருந்தது. தற்போது ஒரு வெப் சீரிஸ்ல நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வெப் சீரிஸும் கூடிய விரைவில் நெட்ஃபிளிக்ஸ் தளத்துல வெளியாக இருக்கு. அது மட்டும் இல்லாம Samantha குறிப்பிட்டு சொன்ன இந்த ஒரு ஹீரோயின்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் அவங்களோட நடிப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.